HDI1, HDI2, HDI3, HDI4 அப்படி நான்கு விதமான மனிதவள மேம்பாட்டு குறியீடுகளை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் இந்த நான்கு இண்டிசஸை உருவாக்குனது யாருன்னு கேட்குறாங்க. அதாவது மஹபூப் உல்ஹக்கும் அமர்த்தியா சென்னும் நமக்கு தெரியும். ஹெச்டிஐ உருவாக்குனது அவங்க தான். பாகிஸ்தானை சேர்ந்தவர் இந்த மஹபூப் உல்ஹக்குங்கிறவர். இந்தியாவை சேர்ந்தவர் அமர்த்தியா குமார் சென், அவர் நோபல் வாங்கியிருக்கிறாரு. 1990இல் இதை மேம்படுத்துகிறாங்க. இப்போ ஹெச்டிஐயோடு தான் இவங்க ரெண்டு பேரும் தொடர்புடையவங்க. ஹெச்டிஐ உருவாக்குனவங்கன்னு இது ரெண்டுலேயும் ஏதோ ஒன்று ஆன்சராக போட்டுறக்கூடாது. ஏன்னா நான்கு விதமானதை உருவாக்குனது யார் அப்படின்னா பிஸ்வஜித் குஹா அப்படிங்கிறவர் தான் நான்கு விதமான மனிதவள மேம்பாட்டு குறியீட்டை உருவாக்கியிருக்காரு. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆப்ஷன் டியில் கொடுத்துருக்கிறோம் இந்த இண்டெக்ஸ் மாதிரி ஒரு விஷயத்தோட தொடர்புடையது தான். Maurice D Maurice physical quality of life index, செய்திறன் குறியீட்டெண் அப்படிங்கிறத உருவாக்குனவர் தான் இந்த மோரிஸ் டி மோரிஸ் அப்படிங்கிறவர். இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா 218வது பக்கம் 8வது பாடம் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் அப்படிங்கிறது 11ஆம் வகுப்பு பொருளியலில் இருக்குது. மஹபூப் உல்ஹக், அமர்த்தியா சென் ஹெச்டிஐ, நான்கு விதமான ஹெச்டிஐ வந்து பிஸ்வஜித் குஹா, பிக்யூஎல்ஐ வந்து மோரிஸ் டி மோரிஸ்.